கடவுளின் இருதார திருமணத்தை குற்றம் சொன்னவரின் யோக்கியதையை இந்த காணொலியில் காண்போம். இருபது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் விடுதலையில் ஞாயிறு மலரில் சுயமரியாதை திருமணமும் சட்டமும் என்கிற தலைப்பில் ஒரு கட்டுரை வந்திருந்தது. அதனை முதலில் பார்ப்போம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் இருபத்தி எட்டாம் தேதி அருப்புக்கோட்டை அருகில் உள்ள சுக்கலநத்தம் கிராமமே விழாக்கோலம் பூண்டிருந்தது. மிகப்பெரிய பந்தல் போடப்பட்டிருந்தது. ஐயாயிரத்திற்கும் அதிகமான மக்கள் திரண்டிருந்து நடக்கவிருக்கும் அதிசயத்தை காண ஆவலாக பார்த்திருந்தனர். அப்படி என்ன நடக்கப் போகிறது? பெரிய பெரிய தலைவர்களெல்லாம் வருகிறார்களாமே, குறிப்பாக ஈ வே ராமசாமி நாயக்கர் வர்றாராமே, அதுவும் எதற்கு? ஐயரெல்லாம் இல்லாமல், அருந்ததி பார்க்காமல், அம்மி மிதிக்காமல் ஒரு கல்யாணம் நடக்கப் போகுதாமே, ஈ வே ராமசாமி நாயக்கர் நடத்தி வைக்கப் போகிறாராமே. கூடியிருந்த மக்கள் சலசலத்து கொண்டிருந்தனர். ஊர் எல்லையிலிருந்து மாபெரும் வரவேற்புடன் தந்தை பெரியாரும் தலைவர்களும் ஊர்வலமாக முன்னூறு கிலோமீட்டர் வரை அழைத்து வரப்பட்டனர். விழா மேடையில் மணமகன் மணமகள்கள் மேடைக்கு வந்த தலைவர்களை வணங்கினர். மணமக்கள் கதராடை அணிந்திருந்தனர். ஆடம்பரமான ஆடையோ அணிகலன்களோ கிடையாது. மணமகன் பெயர் ரங்கசாமி ரெட்டியார், மணமகள்கள் நாகரத்தினம், ரத்தினத்தாய் அம்மாள் என இருவர். வியப்பாக உள்ளதல்லவா? அந்த காலத்தில் இருதார மணமெல்லாம் தடை செய்யப்படவில்லை. மணமகள்கள் இருவருமே அரங்கசாமியை தவிர வேறு யாரையும் திருமணம் செய்ய முடியாது என்று உறுதியாக இருந்ததால் அவர்கள் விருப்பப்படியே இந்த திருமணத்தை தந்தை பெரியார் அவர்கள் உறுதிமொழி கூற மணமக்களும் உறுதிமொழியேற்று மாலை மாற்றி தாலி கட்டி கொண்டனர். அப்போது சுயமரியாதைக்கு ஜெய் என்ற முழக்கங்கள் கிராமத்தையே அதிர வைத்தன. வரலாற்று பெருமை வாய்ந்த முதல் சுயமரியாதை திருமணம் என்கிற சிறப்போடு தந்தை பெரியார் அவர்களால் அறிமுகம் செய்யப்பட்டது என்கிறது அந்த கட்டுரை. அறிவுள்ள ஒருவன் ஒரு மணமகனுக்கு இரண்டு பெண்களை திருமணம் செய்து வைப்பானா?
கிராமத்து மக்கள் வியப்போடு பார்த்தார்களாம். சுத்த பைத்தியக்காரத்தனமாக உள்ளதே என பார்த்திருப்பார்கள். யாரும் என்னடா ஒரு பையனுக்கு இரண்டு பெண்ணை முடிச்சு வைக்கிறீங்க, அயோக்கியத்தனமா என சொல்லி விடுவார்களோ என்கிற பயத்தில் அந்த காலத்தில் இருதார மணமெல்லாம் தடை தடை செய்யப்படவில்லை என பூசி மெழுகி உள்ளார்கள். இருதார மணம் தடை செய்யப்படவில்லை என்றாலும் இதுபோன்ற கேவல திருமணத்தை சுயமரியாதை திருமணம் என செய்து வைப்பதையே இழிவான செயலாக பார்த்திருக்க வேண்டும். இதில் என்ன சுயமரியாதை உள்ளது? அந்த காலத்தில் இருதார மணம் தடை செய்யப்படவில்லைதான். அதே நேரம் யாரும் ஒரே மேடையில் இரண்டு பெண்களை மணம் முடிக்கிற கேடுகட்ட செயலை செய்யவில்லை. அந்த காலத்தில் முதல் மனைவி இறந்து போனாலோ, நோய்வாய்ப்பட்டாலோ, குழந்தை பெற இயலாத நிலை கொண்டிருந்தாலோ இரண்டாவது திருமணம் முடித்தார்கள். பணம் இருக்கிற கொழுப்பில் முதல் மனைவி இருக்க திருமணம் செய்தவர்கள் தனி. ஆனால் ஒரே மேடையில் ஒரு மணமகன் இரண்டு திருமணங்கள் முடித்த சான்று வேறு எங்கும் உள்ளதா என தேடினோம். அவ்வாறு எதுவும் இல்லை, ஈ வே ராமசாமி முடித்து வைத்ததை தவிர. அவ்வாறு ஈ வே ராமசாமி மாத்திரம் முடித்ததால் தான் இதனை புரட்சி திருமணம் என்றார்கள். இந்த கேவல திருமணத்தை ஜெர்மன் நாட்டில் நடந்த சர்வதேச பகுத்தறிவாளர்கள் மாநாட்டில் வேறு கலிபூங்குன்றன் பெருமையாக பேசினார். இருபத்தி ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு நாள் விடுதலையில் வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு அருப்புக்கோட்டை பக்கத்தில் சுற்றுலாநத்தம் என்ற ஊரில் சுயமரியாதை திருமணத்தை தந்தை பெரியார் அவர்கள் நடத்தினார். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், இரண்டு மணமகள் ஒரு மணமகன், அன்றைக்கு அது புரட்சி என்றார். ஜெர்மனிக்கு போய் ஈ வே ராமசாமி செய்த ஒரு முட்டாள்தனத்தை புரட்சி என வர்ணித்து திராவிடனின் மானத்தை வாங்கிவிட்டார் கலிபூங்குன்றன். வெள்ளைக்காரன் சிரி சிரி என சிரித்திருப்பான். புரட்சிக்கும் முட்டாள்தனத்துக்கும் வித்தியாசம் தெரியாத பயல்கள் என. அன்றைக்கு இந்த கன்றாவி திருமணத்தோடு இதே பாணியில் கோபால்சாமி ரெட்டியார் எனும் நபரும் கமலத்தம்மாள், சிரோன்மணி அம்மாள் என்ற இரு பெண்களை சுயமரியாதை திருமணம் செய்து கொண்டார் எனவும் அந்த கட்டுரை தெரி தெரிவிக்கிறது. அட மானங்கெட்டவர்களா, ஒரு ஆடவன் ஒரே நேரத்தில் இரண்டு பெண்களை மணம் முடிப்பதா சுயமரியாதை திருமணம்? சுயமரியாதை என்றால் என்னவென்றே தெரியாத பெண்கள்தான் இந்த கேவலமான செயல்களுக்கு இசைவார்கள். திருமணம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது என ஒரு பக்கம் ஈ வே ராமசாமி கூறிக்கொண்டே இர இருதார திருமணத்தை நடத்தி வைப்பதே பெரும் அயோக்கியத்தனம். ஒரே மேடையில் ஒருவனுக்கே இரண்டு பெண்கள் மணமுடிப்பது அதனையும் விட மிகப்பெரிய அயோக்கியத்தனம். ஆண்களுக்கு என்ன வந்தது? அவன் இரண்டென்ன மூன்று நான்கை கூட கல்யாணம் செய்து கொள்வான். பெண்களுக்கு அறிவு வேண்டாமா? அவர்களுக்கு அறிவில்லை என்றால் ஈ வே ராமசாமி அறிவை ஊட்டி இருக்க வேண்டாமா? அவர்கள் ஆசைப்பட்டார்களாம். அவர்கள் ஆசைப்பட்டாலும் யாரையாவது ஒருவரை தான் அவனை அவனை திருமணம் முடிக்க முடியும். ஒருவனை இரண்டு பெண்கள் மணப்பது அவர்கள் சுயமரியாதைக்கு இழுக்கானது என ஈ வே ராமசாமி சொல்லியிருந்தால் பெரியார். அதை விடுத்து சிறுமைத்தனமான செயல் செய்ததால் சிறியார் எனதான் சொல்ல தகுதியான நபர். இதேபோல் ஈ வே ராமசாமி ஒரு பெண்ணுக்கு இரண்டு ஆண்களை ஏன் திருமணம் செய்து வைக்கவில்லை? யோகிய அறிவுக்காரராக இருந்தால் செய்து வைத்திருக்க வேண்டாமா? ஈ வே ராமசாமி தான் பெண்ணுரிமை பேசிய ஆசாமியாயிற்றே. ஈ வே ராமசாமி கூறியது, ஆண் இரண்டா இரண்டு வப்பாட்டிகளை வைத்து கொண்டால் பெண்கள் மூன்று ஆசை நாயகர்களை வைத்து கொள்ள முற்பட வேண்டாம். உடனே நிலைமை சரிப்பட்டு போகும். உண்மையான சமரசம் தோன்றிவிடும். பிறகு கஷ்டமே இருக்காது. எட்டு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று பகுத்தறிவு ஏடு. பிறகென்ன, தான் சொன்னது போல் செய்திருக்க வேண்டியதுதானே. ஈவே ராமசாமிக்கு ஒரு மணமகனுக்கு இரண்டு பெண்களை திருமணம் செய்துவிட்டு யோகியரை போல் சொன்னது, நடுவில் முருகன் இரண்டு பக்கமும் வள்ளி தெய்வானை என்று கும்பிடுகிறாயே, இதேபோல் நடுவில் வள்ளி இரண்டு பக்கம் ஆண் என்று இருந்தால் கும்பிடுவாயா, கோபப்படுவாயா? இல்லாத கடவுளே இருதார மணம் செய்தபோது அதை ஒழுக்கக்கேடாக விமர்சித்த ஈவே ராமசாமி எந்த அறிவோகியதையில் அதே மானக்கேடான ஒரு மணமகனுக்கு இரண்டு மணமகள்கள் என்பதான திருமணத்தை முடித்தார்? தான் விமர்சித்த ஒரு செயலையே, அதே வெட்கங்கெட்ட செயலையே செய்கிறோம் என்கிற உறுத்தல் கூட இல்லாமல் ஈவே ராமசாமி ஒரு காரியத்தை செய்தார் எனும்போது அவரை பகுத்தறிவாதி எனவா சொல்ல முடியும்? பகுத்தறிவு வாசனையே இல்லாத நபர் எனதான் சொல்ல முடியும். தம் இயக்க தொண்டர்களை எல்லாம் அடி முட்டாளாக கருதும் ஒருவனால்தான் தம் வாழ்வின் ஒரு காலத்தில் எதிர்த்ததையே பிறிதொரு காலத்தில் ஆதரிக்கிற அறிவு கேட்டை செய்ய முடியும். ஒரு பெண் இரண்டு மணமகன்கள் என ஏன் ஈவே ராமசாமி திருமணம் செய்து வைக்கவில்லை என்பதையும் உணர முடிகிறதில்லையா? அருவருப்பாக இருக்குமாம்.
ஈ வே ராமசாமி செய்த விமர்ச விமர்சனத்திற்குள்ளாகும் எந்த ஒரு செயலையும் சரியானதா தவறானதா என எப்படி அறிந்து கொள்வது? ஈ வே ராமசாமியின் சிநேகிதர் ராஜாஜி இதேபோல் ஒரு மணமகனுக்கு இரண்டு பெண்களை முடித்து வைத்திருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஈ வே ராமசாமி என்னவெல்லாம் பேசியிருப்பார் என ஒரு கற்பனை செய்து பாருங்கள். அதை வைத்தே ஒன்றை சரியானதா தவறானதா என்கிற முடிவுக்கு வரலாம். ஈ வே ராமசாமியின் சிநேகிதர் ராஜாஜி இவ்வாறாக ஒரு ஈனத்தனமான காரியம் செய்திருந்தால் இதே ஈ வே ராமசாமி என்ன சொல்லி இருப்பார்? பார்ப்பனிய கடவுள்களின் யோகியதை தானே அதனை கும்பிடுபவனுக்கும் இருக்கும். பெண் பெண்களை அடிமையாக வைத்திருந்த காரணத்தினால்தானே அந்த பெண்களும் இந்த கல்யாணத்திற்கு இசைந்தார்கள். தகப்பன் என்பவனுக்கும் கூட இந்த காட்டுமிராண்டி திருமணம் அடிமைத்தனம் என தெரியவில்லையே என புரட்சி பாட்டு பாடியிருப்பார். ஆனால் அவரே அந்த புரட்டை செய்தபோது அது புரட்சி திருமணமாகி.